வணக்கம். அற்புதமான பயிற்சி பாகம் 4. எனது பதிவில் ஒரு 4-5 பதிவுகளுக்கு முன்பாக போட்டிருப்பேன். வீட்டில் உள்ள பெண்களும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை செய்யக்கூடிய பயிற்சி, அனைத்து விதமான நோய்களும் தீர்க்கக்கூடிய பயிற்சி. அந்த பயிற்சியை நான்கும் எப்படி செய்ய வேண்டும் என்று இப்போது சிறிது செய்து காட்டுகிறேன். பிறகு விளக்கங்களை கூறுகிறேன். அதாவது வலதுபுறம் உள்ளுக்கு அழுத்தி இப்படி செய்ய வேண்டும். பிறகு இடதுபுறம் இப்படி செய்ய வேண்டும். பிறகு முட்டி வலி, அதற்கு இப்படி செய்ய வேண்டும், இப்படி செய்ய வேண்டும். தலையை இப்படி வைக்கக்கூடாது, மேலே தூக்கக்கூடாது. இப்போது செய்த பயிற்சி உங்களுக்கு விளக்கம் அனைத்தையும் இதற்கு முன்பு 2 பயிற்சியில் விளக்கங்களை கொடுத்திருப்பேன், அதை சென்று பாருங்கள். முதலில் செய்த பயிற்சி இடுப்பு தசைகளை குறைக்கும், உடலில் உள்ள கொழுப்புகள் அனைத்தும் கரையும். பிறகு சுழற்றும் பயிற்சி செய்தீர்கள், அது முதலில் வலதுபுறம் உள்ளுக்கு எடுத்து இடதுபுறமாக சுழற்ற வேண்டும். இப்படி சுழற்றி பிறகு இப்படி சுழற்ற வேண்டும். இது ஏனென்றால் வலதுபுறத்தில் ஜீரணம் செய்யக்கூடிய, அதாவது மல சேமிக்கும் இடமும், இடதுபுறத்தில் உங்களுக்கு சிறுநீர் தேங்கி நிற்கும் இடமும் உள்ளது. இந்த பயிற்சி இப்படி செய்து பாருங்கள். ஒரு வாரம் செய்யுங்கள். பிறகு நீங்கள் அடுத்த பக்கம் சுழற்றி பாருங்கள். உங்களுக்கு எது சரி என்று உங்களுக்கே புரிய வரும். இந்த பயிற்சி செய்து உங்களுக்கு நல்ல பலன் கிடைப்பது நீங்களே அறிந்து கொள்வீர்கள். இந்த பயிற்சி முடித்த பிறகு மூன்றாவது பயிற்சி செய்யும் போது உங்கள் கால் முட்டி வலிகள் அனைத்தும் சரியாகும். அதாவது சுழற்றி கால்களை இடுப்புகளை சுழற்றும் போது முட்டி வலிகள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை சரி செய்வதற்கான பயிற்சி தான் மூன்றாவது பயிற்சி.
முன்பாக கூறியபடி 2 பயிற்சிகளில் விளக்கங்கள் அதிகமாக இருக்கும், அதை சென்று பாருங்கள். பிறகு நான்காவது பயிற்சி ஏன் அரை மணி நேரம் இடைவெளி விட்டு செய்ய வேண்டும் என்றால், இந்த பயிற்சி செய்யும் போது உங்கள் சுவாசம் அனைத்தும் இடுப்புக்கு மேல் பகுதியில் மட்டுமே இருக்கும், கீழ்ப்பகுதியில் சுவாசங்கள் அந்த அளவுக்கு இருக்காது. இந்த பயிற்சி நீங்கள் செய்வதனால் சுவாசங்கள் அனைத்தும் மேலே உள்ளது. அந்த சுவாசம் சரியாவதற்கு அரை மணி நேரம் இடைவெளி விட்டு அப்பொழுது உங்களுக்கு செரிமானம் அனைத்தும் சரியாகி கீழ்ப்பகுதியில் செரிமானமாகி வெளியே வரும். இந்த பயிற்சி நீங்கள் 8 மணி நேரம் கழித்து செய்வதனால் உங்களுக்கு உடனடியாக உடலில் உள்ள கழிவுகள் வெளியேறும். அதே மாலை நேரத்தில் செய்யும்போது உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றிய பிறகுதான் நீங்கள் பயிற்சி செய்ய வேண்டும். அப்பொழுது மறுநாள் காலை உங்களுக்கு கழிவுகள் வெளியேறும். அப்போது இரவில் நீங்கள் பயிற்சி செய்த பிறகு நீங்கள் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. காலையில் மட்டும் நீங்கள் பயிற்சி செய்து ஒரு 1.5 மணி நேரம் பிறகு நீங்கள் செய்யலாம். நீங்கள் பயிற்சி செய்து உடனடியாக அரை மணி நேரத்தில் கழிவு வெளியேற்ற சென்று பிறகு குளித்துவிட்டு நீங்கள் சென்றால் 10-11 மணி அளவில் திரும்பவும் உங்களுக்கு வயிறு கலரி வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் நிச்சயமாக குறைந்தபட்சம் 1 மணி நேரம் இடைவெளி இருக்க வேண்டும். இந்த 3 பயிற்சியை செய்த பிறகு நான்காவதாக இந்த படுத்து செய்யும் பயிற்சியை நீங்கள் படுக்கும்போது தலை நேராக இருக்க வேண்டும், மேல்புறமாக தூக்கக்கூடாது. பயிற்சி செய்யும் போது இப்பொழுது காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. அது போன்று தலையை மேலே தூக்கக்கூடாது, பக்கவாட்டில் திருப்பியும் வைக்கக்கூடாது. நேராக படுத்து மூக்கு தரையில் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். அப்பொழுது சுவாசம் உங்களுக்கு சரியாக இருக்கும். உங்களுக்கு பயிற்சியில் ஏதேனும் விளக்கம் தெரியவில்லை என்றால் நீங்கள் பயிற்சியை 4 பயிற்சியும் தொடர்ச்சியாக 4ஐயும் செய்து பாருங்கள். உங்களுக்கு எல்லா பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்று அப்போது தெரியும். அதாவது 3 பயிற்சி செய்து அரை மணி நேரம் கழித்து ஏன் படுக்க சொல்லுகிறார்கள் என்று உங்களுக்கு இந்த பயிற்சியில் தெரிய வரும். அதே போன்று இந்த பயிற்சியை செய்தோம் என்றால் உங்களுக்கு நீங்கள் ஏதேனும் உணவு, நீங்கள் இப்போது ஏதேனும் உணவை எதிரில் வைத்துக்கொண்டு நீங்கள் பேசிக்கொண்டிருந்தால் நாக்கில் எச்சில் எப்படி ஊறும் உங்களுக்கு? அதாவது அதை சாப்பிட வேண்டும் என்ற எண்ணம் வரும்போது உங்களுக்கு நாக்கில் எச்சில் ஊறும். அதுபோன்றுதான் இந்த பயிற்சி செய்வதனால் உடலில் உள்ள தசை பகுதியில் இருந்து ஈரப்பதம், அதாவது இன்சுலின் என்று கூறுவார்கள், அது உடலுக்கு தேவையான முக்கியமான ஒன்று, அது அதிகமாக சுரக்கும். அதனால் இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பும் பயிற்சி செய்த பிறகு வயிறு கிளீன் ஆகும் வரை தண்ணீர் எதுவும் அருந்த வேண்டாம். பயிற்சி முடித்த பிறகு நீங்கள் குறைந்தபட்சம் 1 மணி நேரத்திற்குள் உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள்.
பிறகு தண்ணீர் அப்போது குடிக்காதீர்கள். குறைந்தபட்சம் மதியம் வரை தண்ணீர் அருந்தாமல் இருப்பது சிறந்தது. காரம் இருந்தால் ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும் அருந்துங்கள். ஏனென்றால் உங்களுக்கு உடலில் உள்ள இன்சுலின் சுரப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதால் நீர் அதிகமாக அருந்தினால் உங்களுக்கு அது குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். மதியத்துக்கு மேலே அதிகமாக தண்ணீர் அருந்திக் கொள்ளுங்கள். உடலில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தையும் இந்த பயிற்சி 4 பயிற்சியும் செய்வதனால் உடலில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் உங்களுக்கு எடுத்து கொடுக்கும், அதாவது தெரியப்படுத்தும். அப்பொழுது நீங்கள் அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை எடுத்துக்கொள்ளலாம். இந்த பயிற்சி செய்வதனால் மாத்திரை மருந்து எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அதன் பலன் பாதியாக ஏற்கனவே தெரிந்திருக்கும். ஆனால் இந்த பயிற்சி செய்வதனால் உங்களுக்கு முழு பலனும் உடலுக்கு ஏற்றுக்கொள்ளும். அதாவது மாத்திரை மருந்துகள் நன்றாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். அது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். பயிற்சி செய்து நிச்சயம் நீங்கள் பலனை காணுங்கள். இந்த பயிற்சி செய்வதனால் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். ஆனால் முதுகு வலி மட்டும் உங்களுக்கு இருக்கும். ஏனென்றால் உடலில் உள்ள கொழுப்புகள் அனைத்தும் கரைந்து கழிவுகள் அனைத்தும் வெளியேறும். அதனால் உடல் காற்று அடித்த பலூனில் காற்று இறங்கினால் என்ன ஆகும், அது போன்றுதான் உடல் உங்களுக்கு முழுவதும் குறைந்துவிடும். அதனால் சில வேதனைகள் இருக்கும். அதற்கு பயிற்சி செய்வது, அதாவது ஏற்கனவே முதுகு வலிக்கான பயிற்சிகள் கொடுத்திருப்பேன். அது மாலை நேரத்தில் வேண்டும் என்றால் செய்யலாம். ஆனால் இந்த 4 பயிற்சி செய்பவர்கள் ஜிம்முகளில் பயிற்சி செய்வதோ அல்லது சாதாரணமாக தண்டால் பயிற்சி இது போன்று எதையும் செய்யக்கூடாது. அப்பொழுதுதான் இதன் பலன் நன்றாக தெரியும். உங்களுக்கு அப்படி செய்ய வேண்டும் என்றால் மாதத்தில் 4-5 நாட்களாவது இந்த பயிற்சி வரை செய்யுங்கள். அதாவது உங்களுக்கு மாதத்தில் 4-5 நாள் முழுவதுமாக கிளீன் செய்து பயிரை தூய்மை செய்யும் போது உங்களின் உடலில் உள்ள பாகங்கள் அனைத்தும் தூய்மை அடையும். அப்படி இல்லை என்றால் வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமையோ உங்களுக்கு எப்பொழுது ஃப்ரீயாக இருக்கிறதோ அந்த நாட்களில் இந்த பயிற்சியை செய்து கொள்ளலாம். மற்ற நாட்களில் மற்ற பயிற்சிகளை நீங்கள் செய்து கொள்ளலாம். சிறப்பான பயிற்சி. அதாவது இதற்கு முன் கூறிய பயிற்சியை விட, அதாவது பல உபாதைகளை தீர்க்கக்கூடிய பயிற்சியை விட இந்த பயிற்சி சிறப்பானதாக அமையும். பயிற்சி செய்து நல்ல பலன்களை காணுங்கள். வணக்கம்.